Radhe Krishna the wedding paradise வழங்கும் நான்மறை போற்றும் நாயகி நவராத்திரி சிறப்பு தொடர் நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் Radhe Krishna the wedding paradise.
உறவுகளின் தொடக்கம் ராதே கிருஷ்ணா அக்டோபர் ஐந்து முதல் பிரம்மாண்ட திறப்பு விழா ஆஃபர். தங்கம் ஜொலிக்கும் தரைத்தளத்தில் பத்து கிராம் தங்கத்திற்கு மூவாயிரம் ரூபாய் தள்ளுபடி, ஒரு கிலோ வெள்ளிக்கு பத்தாயிரம் ரூபாய் தள்ளுபடி, வைரம் கேரட்டிற்கு பதினைந்தாயிரம் ரூபாய் தள்ளுபடி. Radhe Krishna the wedding paradise, P R Sundaram road, Vasan eye care அருகில், Dharmapuri.
Radhe Krishna wedding paradise வழங்கும் நான்மறை போற்றும் நாயகி நவராத்திரி தின சிறப்பு தொடர் நிகழ்ச்சி.
ஆகாஷ்வாணி தருமபுரி வானொலி நிலையம். நான்மறை போற்றும் நாயகி நவராத்திரி சிறப்பு தொடர் நிகழ்ச்சி.
கலைமகள் அலைமகள் மலைமகள் மூவரும் குலவிடும் ராத்திரி நவராத்திரி.
இன்று சேலம் மாவட்டம் உடையாப்பட்டியில் உள்ள கந்தனும் அன்னையும் எதிரெதிரே நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்கந்தாசிரமம் திருக்கோயில் சித்திரம் கேட்கலாம்.
स्कन्दमाता यशस्विनी।
நவராத்திரி விழாவின் ஐந்தாம் நாளான பஞ்சமி அன்று ஸ்கந்த மாதா என்று துர்கையை வழிபடுகின்றனர். ஸ்கந்த என்ற சொல் முருகனை குறிக்கும். மாதா என்றால் அன்னை. முருகனின் தாயாக இருப்பதால் ஸ்கந்த மாதா என்று இவளை கூறுவர். தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பகையாக விளங்கிய சூரபத்மனை கொன்றவர் தேவசேனாபதியாகிய முருகன். அத்தகைய முருகனின் தாயான ஸ்கந்தமாதா இத்திருக்கோயிலில் தன் மகன் முருகன் எதிரிலேயே நின்று அஷ்ட தசபுஜ மகாலட்சுமி துர்கா பரமேஸ்வரியாக பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள்.
जयति जय स्कंद माता, ओम जयति जय स्कंद माता, ओम जय स्कंद माता।
சேலம் நகரின் அருகிலுள்ள உடையாப்பட்டியிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலைப்பகுதிகளுக்கு மத்தியில் அமைதியான சுற்றுப்புறங்களில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். ஸ்கந்தாசிரமம் ஒரு தனித்துவமான கோயில். இங்குள்ள தலைமை தெய்வங்கள் அஷ்ட தசபுஜ மகாலட்சுமி மற்றும் ஞானஸ்கந்தன்.
காலமகள் பெற்ற மகன் கோலமுகம் வாழ, கந்தனென குமரனென வந்த முகம் வாழ்க, கந்தனென குமரனென வந்த வாழ்க. ஆறு முகமான பொருள்
இக்கோயிலின் மகாமண்டபத்தின் வடக்கு பகுதியின் வெளிப்புற வளாகத்தில் பதினாறு அடி உயரமுள்ள ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ பஞ்சமுக விநாயகர் ஆகியோரின் ஆச்சரியமான சிலைகளை காண முடியும். ஆகம விதிகளின்படி கட்டப்பட்டுள்ள இத்திருக்கோயிலில் பதினாறு அடி உயரமுள்ள தத்தாத்ரேய பகவான், சொர்ண ஆகர்ஷண பைரவர் உள்ளனர். இத்தலத்தில் உள்ள சங்கடகர பைரவர் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். முருகனும் தாயும் எதிர் எதிர் சன்னதிகளில் இருப்பதை வேறெங்கும் பார்க்க முடியாது. அம்பாள் உயிராகவும் முருகன் அறிவாகவும் அருள்பாலிப்பதாக ஐதீகம். இத்திருத்தலம் குறித்து மேலும் விவரிக்கிறார் சாஸ்திரி கே வி கணபதிராமன் அவர்கள்.
சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். சுவாமிகளுக்கு அறுபத்தஞ்சில் புதுக்கோட்டையில் இருக்கும்போது முருகன் உத்தரவு பண்ணி பத்து ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இந்த இடம் கிடச்சி. அன்றைக்கி புவனேஸ்வரி பார்க்குறதுக்கு சேலத்துலேருந்து ஆர்டிஓ ஜெகநாதையர், டிஆர்ஓ மிருத்யுஞ்சயன் வந்திருந்தாங்க. சர்வே பண்ணி தேடி இந்த இடம் கிடச்சி இந்த இடத்துல அவருக்கு சாந்தான சுவாமிகளுக்கு முருகன் ஜோதியாக காட்சி கொடுத்ததுனால திருவண்ணாமலை தீபம் என்றைக்கோ அன்றைக்கி இந்த மலை மேலே தீபம் ஏற்றுற வழக்கம். நினச்சா முக்தி திருவண்ணாமலை, நினச்ச காரியங்களாம் சித்தியாரிட இந்த இடம். இந்த ஜோதிக்கு பேர் ஸ்கந்த ஜோதின்னு பேர். பெரிய மனசு படுத்த சாந்தா சுவாமி இங்கே வைக்கக்கூடிய சுவாமிலாம் பெருசு பெருசாக பண்ணி வச்சிருக்கார். மனசில் பதியத்தான் மூலஸ்தானத்தில் லைட்டு போட்டு வச்சிருக்கார். உங்களை உங்களுக்குள்ளே பார்க்குறதுக்கு பிரார்த்தனைன்னு பேர். முருகனுக்கு பேர் ஞானஸ்கந்த குருநாதன். அறிவு எங்கே இருக்கோ அங்கே முருகன் இருக்கார். முருகனுக்கு சக்தி வேல் கொடுத்த பராசக்தி ஸ்கந்த மாதான்னு ஷார்ட் நேம். அந்த வேலுக்கு பேர் வஜ்ரவேல், சக்திவேல், சம்ஹாரவேல், இதான் கொடுப்போம். சந்த சஷ்டியும் போது ஆறு நாள் அம்பாள்கிட்ட கொடுத்துருவோம். சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை டெய்லி பண்ணுவோம். அந்த சஷ்டி அன்னைக்கு அதே மந்திரம் சொல்லி ஹோம் பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணி வேலை கொண்டு அம்மா முருகன்ட்ட கொடுத்துருவோம். இது நடந்துட்டு இந்த மாதிரி அமைப்பு உலகத்துலேயும் இங்கே தான் இருக்குது.
அம்மனோட சிறப்புகள் என்ன? அதுவும் இந்த நவராத்திரி நேரத்தில் இந்த அம்மன் வழிபாடுன்றது எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கும்?
எல்லாத்துக்குள்ளேயும் சக்தி இருக்குது. இந்த பறந்துனா பராசக்தின்னு பேர். நவராத்திரின்னு இந்த வருஷம் மாத்திரம் பதினோரு நாள், நவராத்திரி ஒம்பது நாள், தசராஜ பத்து நாள் சண்டியம் பூர்த்தி பண்ணுவோம். இந்த நடுவில் ஒரு அதிதின்னு வர்றதுனால அஷ்டமி ரெண்டு நாள் வர்றதுனால பதினோரு நாள் நவராத்திரி. அதனால் மூணு நாளைக்கு காளி அலங்காரம், மூணு நாளைக்கு லட்சுமி அலங்காரம், மூணு நாளைக்கு சரஸ்வதி அலங்காரம், பத்தாவது நாள் எப்பவும் உள்ள அஷ்டாதச பூஜை மகாலட்சுமி துர்கா பரமேஸ்வரி இவ பேர். ஸ்கந்த மாதான்னு தேவி மாத்தியத்தை அத்தாரிட்டியாக இங்கே பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கார். பதினெட்டு கைகள் இருக்கு அவளுக்கு. அதனால இங்கே வரவாளுக்கு சாந்தத்தை தாயார் கொடுக்குறா, ஆனந்தத்தை முருகன் கொடுக்குறார். ரெண்டையும் பிரதிஷ்டை பண்ணுவார் சாந்தான சுவாமிகள். அவர் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுல சமாதியாய் அம்பாள் பாதத்தில் உட்காந்து அருளாட்சி பண்ணுறதுனால இந்த இடத்துக்கு பேர் சாந்தானந்த சுவாமிகள் அதிஷ்டானம்னு பேர், அடக்கமான இடம்னு பேர், இஷ்டத்தெல்லாம் பூர்த்தி பண்ணி வைக்கக்கூடிய இடம்னு பேர், அதிர்ஷ்டம் இருந்தால் தான் இதில் வர முடியும்னு பேர். அஸ்வினி நட்சத்திரம் வந்து அம்பாளை பார்க்குறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரம் விசேஷம்.
அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாக நம்மளோட பாரம்பரியத்தில் எந்த அளவுக்கு அவசியமானது? அது நம்மளோட வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கும்?
அதாவது ஆறு தெய்வத்தை வழிபட சொன்னவர் ஆதிசங்கரர். அதுக்கு பேர் வச்சிருக்காங்க சௌரம், சாக்தம், வைணவம், காணபத்தியம், சைவம், கௌமாரன். சாக்தம் தான் பராசக்தி வழிபாட்டு. நம்ம சுவாமி தான் எல்லாருக்கும் பப்ளிக் பண்ணி தெரியப்படுத்தி சாந்தா சுவாமி தான். இன்னைக்கு சண்டி ஹோமம் நடக்கிறதுனா அது காரணமே சாந்தா சுவாமி தான். தேவி வழிபட்டால் தான் நமக்கு சக்தி இருக்கும். சக்தி இல்லைன்னா சிவன் இல்லைன்ட்டான். அது அம்பாளுக்கு பேர் ஹ்ரீங்காரின்னு பேர். ஓம் ஹ்ரீம் அப்படின்னா இந்த ஹ்ரீம்ங்கிறது அம்பாவோட எஸ்டிடி கோடு, நமசிவாங்கிறது அப்பாவோடு. எல்லாருமே ராத்திரி படுத்துட்டே சொல்ல வேண்டியது ஓம் ஹ்ரீம் நம சிவாய. நல்ல தூக்கம் வரும், நிம்மதி. பராசக்தி வழிபட்டால் தான் எல்லாமே கிடைக்கும் நமக்கு.
திருக்கோவில் எந்த நேரத்துலேருந்து எந்த நேரம் வரைக்கும் திறந்துருக்கும், என்ன நாள்?
காலம்பரை ஏழு மணிக்கு திறப்போம், பன்னெண்டாச்சுன்னா பூட்டிடுவோம். சாயந்தரம் நாலு மணிக்கு திறப்போம், எட்டாச்சுன்னா எல்லாரும் அருளை எட்டிடணும், எட்டு மணிக்கு பூட்டிடுவோம். அர்ச்சனை இங்கே தனியாக கிடையாது. எல்லா மக்களும் இருபத்தி ஏழு தான் பிறந்திருக்காங்க. அவ்வளோ பேர் சங்கல் பண்ணி இங்கே தினசரி கணபதி ஹோமம் பண்ணுவோம். தினசரி காலம்பரை ஆறுலேருந்து ஏழரைக்குள்ளே கணபதி ஹோமம் நடக்கும். ஏழு மணிக்கு சனை திறப்பாங்க. ஏழே காலுக்கு கோபூஜை உண்டு. ஏழரைலேருந்து எட்டரை வரலும் மகன்யாசருத்ர ஜபம். அதுக்கப்புறம் ஒரு சுவாமிக்கு அப்படியே மூணு சமாதி இருக்குது. எழுபத்தொன்னுல சுவாமி தொட்டி கட்டி வச்சுட்டார். சிவானந்த சரஸ்வதி ஒருத்தர் சமாதியாக இருக்கார். ரெண்டாயிரத்தி ரெண்டில் சுவாமி சமாதியானார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கருணாநிதி வந்து அவர் சமாதியாக இருக்கார். அது இந்த இடத்துக்கு பேர் முருகன் இருக்கிற இடம் சன்னியாசி குண்டு, அம்பாள் இருக்கிற இடம் எருமாப்பாளையம், இடும்பன் இருக்கிற இடம் உடையாப்பட்டி. மூணு பஞ்சாயத்துக்கு நடுவில் அருளுங்கிற போகிற போல சேலத்துக்கு பேர் அம்மையப்பன் ஊருன்னு பேர். அப்பா அம்மா எங்கேயா இருக்கான்னு கேட்டுவான் சேலத்தில். அதுக்காக ஓம் ஸ்ரீ ஸ்கந்தா உருவாக்கியிருக்கார். ஓம்னா முருகன், ஸ்ரீன்னா அம்பாள், கந்தன் ஆசிரமம் கொடுத்ததுனால ஏற்படுத்தினவர் சாந்தா சுவாமி. இது நினைச்சாலே சாந்தமானது கிடைக்கும். தெய்வத்தை கண்டவர் பார்க்கறது ஒரு மண்டபம் கட்டிருக்கார். சுயம் பிரகாச ஞான சபாபண்ணம் அதுக்கு பேர். ரெண்டு லேடிஸு, ஒரு சிவபக்தாள் மங்கையர்க்கரசி, விஷ்ணு பக்தாள் ஆண்டாள். நாம போட சண்டை போடுறாள் தென்கலைக்கா ராமானுஜர், வடகலைக்கா வேதாந்த தேசிகர். தெய்வங்களை உலகத்துலையும் இங்கே தான் நாலு பேரோட சேக்கிடா சேர்த்து ஐவராக வச்சிருக்கார். தெய்வங்களை அருள்ங்கிற போரை போட்டு கொடுத்துருக்கார். சாந்தா சுவாமி அதிஷ்டானம் இது. அவசியம் எல்லாரும் வாங்கோ, நவராத்திரிக்கு வாங்கோ. அம்பா அனுகிரகம் எல்லாம் கிடைக்கும் நமக்கு. நோயற்ற வாழ்வு வேணும், குறையற்ற செல்வம் வேணும், போல் எல்லாமே கிடைக்கும். இந்த அம்பாளை நினைச்சா போதும். துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேழ ஜந்தோ ஸ்வஸ்தி ஸ்மிருதா மதி மதீவ சுபாந்ததாசி தாரித்ய துக்க பயஹாரிணி காத்துதன்யா சர்வோபகாரணாய சதா திருச்சித்தா. சதா சர்வத்திர உன்னோட இருந்து காப்பாற்றுவ அம்பாள். உனக்கு எல்லா துக்கமும் நிவர்த்தி ஆயிரும். துர்கே ஸ்மிருதா, இந்த அம்பாளை நினைச்சா போதும். அப்படியாப்பட்ட அஷ்டாதச பூஜை மகாலட்சுமி இங்கே தான் இருக்கா உலகத்திலே. அவசியம் எல்லாரும் வாங்கும்.
இந்நிகழ்ச்சியை வழங்கிக் கொண்டிருப்போர் Radhe Krishna the wedding paradise Dharmapuri.
உறவுகளின் தொடக்கம் ராதே கிருஷ்ணா அக்டோபர் ஐந்து முதல் பிரம்மாண்ட திறப்பு விழா ஆஃபர். தங்கம் ஜொலிக்கும் தரைத்தளத்தில் பத்து கிராம் தங்கத்திற்கு மூவாயிரம் ரூபாய் தள்ளுபடி, ஒரு கிலோ வெள்ளிக்கு பத்தாயிரம் ரூபாய் தள்ளுபடி, வைரம் கேரட்டிற்கு பதினைந்தாயிரம் ரூபாய் தள்ளுபடி. Radhe Krishna the wedding paradise, P R Sundaram road, Vasan eye care அருகில், தருமபுரி.
உள்ளத்தே உன்னை வைத்து உலகமே நீதான் ஆக செல்வனே உந்தன் சிரிப்பு சிந்தை கவர்ந்ததையா. கந்தனே உன்னை யானும் கடுகியே வணங்கையிலே கள்ளமாய் சிரித்ததேனோ. கந்தா கடம்பா காங்கேயா சிவன் மைந்தா எனையாளும் சண்முகனே என தினம் தினம் அன்னையுடன் இருக்கும் சண்முகனை வணங்கிக் கொண்டிருக்கும் திருக்கோயில் தர்மகர்த்தா செங்குட்டவன் அவர்கள் கோயிலின் பெருமையை நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார்.
ஞானிகள் உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் அவர்களுடைய வைப்ரேஷன் என்றைக்கும் அந்த இடத்துல இருந்து கொண்டிருக்கும். மற்ற கோயில்களில் கூட பல காலத்துக்கு முன், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டிருக்கலாம். குடமுழுக்கு வரும் பொழுது தங்கள் கையாலே கும்பாபிஷேகம் செய்வதை விட ஏதாவது ஒரு ஞானி இருந்தால் அவருடைய கையிலே குடத்தை கொடுத்து அவர்கள் கையாலே குடமுழுக்கு செய்ய சொல்லுவார்கள். ஏன் என்று சொன்னால், அவர்கள் இந்த குடத்தில் இருக்கக்கூடிய ஜலத்தை அந்த கோபுர கலசத்திலேயோ அம்பாள் ஒருவனுடைய வடிவத்திலே கொடுக்கும்போது தங்கள் தவத்தையும் சேர்த்து அதில் செலுத்தி விடுவார்கள். அப்போ அந்த தவ ஆற்றல், அவர்கள் பலகாலம் செய்த தவத்தினுடைய ஆற்றல் அந்த கோயில் கலசங்களிலேயோ கோயில் உள்ளே உள்ள விக்கிரகங்களிலேயோ அந்த தவ ஆற்றல் சென்றுவிடும். தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் உலக மக்களுக்காக அர்ப்பணித்த ஒரு மிகப்பெரிய ஞானி சாந்தானந்த சுவாமிகள் தன் வாழ்நாளில் பெரும்பகுதியை கழித்த இடம் கந்தாசலம். அவர் ஞான சமாதியான இடம். அங்கு இருக்கக்கூடிய அந்த அம்பிகைக்கு அம்பினுடைய ஆற்றல் சொல்லற்கு அரிய ஆற்றலுடைய அம்பிகை. ஆகவே பெருமக்கள் எல்லாம் இந்த நவராத்திரியிலே சுவாமிகளுடைய உத்தரவுப்படி காலையில் எழுந்தவுடன் ஹோமம் நடக்கும். இந்த ஹோமத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நாங்கள் அர்ச்சனை செய்துவிடும். அதே போல் உண்டியல் இங்கு கிடையாது. இந்த இடத்திலே ஆசிரமுடைய வளர்ச்சிக்கு உதவுவர்கள் தன்னுடைய நன்கொடைகளை ஆஃபீஸில் செலுத்தி ரசீது பெற்றுக் கொள்ளலாம். இன்னொன்று, சுவாமிகள் இந்த ஆசிரமத்தை தொடங்கிய நாளிலிருந்து இந்த நவராத்திரி வழிபாடு பதினோரு நாள் நடக்கிறது. பதினோரு நாளும் சுவாமிகளுக்கு அபிஷேகம் அலங்காரம் மிகச் சிறப்பாக நடக்கும். இந்த இடத்துல வேதபாராயணம் நடக்கும். பல அன்பர்கள் வந்து அங்கே பஜனையிலும் ஈடுபடுவார்கள். ஆகவே மிகச் சிறப்பான சாநித்தியமிக்க இடத்துல இந்த நவராத்திரியில் வந்து கலந்து கொண்டால் கலந்து கொள்வதற்கு இறைவனுடைய திருவருள் நிச்சயம் கிட்டும். அதே போல் ஒவ்வொரு நாளும் இங்கே கோசாலை இருக்கிறது. கோசாலையில் இருக்கிற பசுகளுக்கு குளிப்பாட்டி ஒவ்வொரு நாளும் கோபூஜை நடக்கும். காலையில் ஏழு மணிக்கு காலையில் கோபூஜை நடக்கும். உச்சிகால பூஜை பன்னிரெண்டு மணிக்கு நடந்த உடனே பிரசாதம் வழங்கப்படும். நாலு மணிக்கு தொடங்கினால் இரவு எட்டு மணி வரையிலும் தரிசனம் உண்டு. இது இல்லாமல் கார்த்திகை மாதத்தில் நம்ம ஆசிரமத்துக்கு நேர் எதில் இருக்கக்கூடிய மலையிலே தீபம் ஏற்றப்படும். வருடத்தில் அதை விட சிறப்பு என்னன்னு சொன்னால், முருகனுக்குரிய சிறப்பான தலமாக இருக்கிற காரணத்தினாலையும் இங்கே பங்குனி உத்தரம் மிகச் சிறப்பாக இந்த கோயில் நடக்கும். சுற்று வட்டத்தில் இருக்கிற பெருமக்கள் எல்லாம் பால் குடங்களை எடுத்து வந்து அன்னைக்கெல்லாம் மேலே வந்த வண்டி கீழே இறங்க முடியாத அளவுக்கு ஜனத்திரள் இருக்கும். இப்படி ஒரு மக்கள் அலைமோகக்கூடியோட அதை எதன் காரணமாக இருந்தால் சுவாமியோட திருவருள் கிடைக்கின்ற காரணத்தினாலே அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த தலத்துக்கு வந்து செல்கிறார். ஒரு முறை இங்கு இருக்கக்கூடிய அம்பாளையும் முருகனையும் பார்த்து விட்டால், ஞானஸ்கந்தனையும் பார்த்து விட்டால் திரும்ப செல்ல வேண்டும் என்கின்ற உணர்வு ஒவ்வொருவருக்குள்ளேயும் வரும். அடுத்து பிரகாரத்திலே பதினெட்டு அடி பஞ்சமுக ஆஞ்சநேயர், பதினெட்டு அடி பஞ்சமுக தத்தாத்திரேயர், பஞ்சமுக விநாயகர் என்று இதெல்லாம் சுவாமியினுடைய தனி ஐடென்டிட்டியை குறிக்கக்கூடிய வகையில் அமைக்கப்பட்ட விக்கிரகங்கள் ஆகும். சுவாமிகள் சொன்ன நடக்கும். சமீபத்தில் கூட ஒரு சின்ன திருப்பணி நிர்வாக ட்ரஸ்டியாக இருக்க அடியே நாங்கள் இருக்கிற மேனேஜர்கிட்ட என்னப்பா இந்த செலவு இருக்கே, இதுக்கு ஏதாவது பணம் வேணும், என்னப்பா ஏதாவது நன்கொடை வந்ததான்னு கேட்குறேன். சரி, சாந்தானந்த சுவாமிகள் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்கிறேன். சரியா இது என்ன பேசுகிறது எட்டு மணி பதினோரு மணிக்கு எங்கிருந்தோ ஒருத்தர் பெயர் சொல்லலை வந்தார், ஐயா கோயிலுக்கு நன்கொடை கொடு. அந்த மாதிரி அவர்கள் எங்கிருந்து வராங்கன்னா சாந்தானந்த சுவாமிகள் அங்கேருந்து அனுப்புகிறார். இன்றைக்கும் நாங்கள் அந்த கோயிலில் நடக்கக்கூடிய எந்த பணிகள் எது நடந்தாலும் கவலையே படுறதில்லை. இந்த வேலை நடக்குதுன்னு இருந்தால் சாந்தானந்த சுவாமி யாரையும் அனுப்புகிறார். அப்போது நிர்வாகம் பண்ணக்கூடிய எங்களுக்கு சாந்தானந்த சுவாமிகள் பின்புலமாக இருந்து கொண்டு எந்தெந்த நேரத்தில் எதை எங்களுக்கு செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டு இருக்கிறார் என்று சொன்னால் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு செய்யாத போயிடுவார். யாரெல்லாம் இறைவனை நம்புகிறார்களோ, இங்கு மனமுருக பிரார்த்திக்கிறார்களோ அவர்களுடைய வேண்டுதல் பலிக்கும், நிச்சயமாக நடக்கும்.
ஆதி மகாலட்சுமியே அம்புயம் மேலமர்ந்து ஓதும் கை பத்தெட்டும் ஆயுதம் எற்றேதிலாய் துன் மகிடன் பார் விழச் செய்தாய் செவ்வண்ணத்தாய் என்று முன் தாள் சரணமே. ஸ்கந்த மாதாவாகிய அஷ்ட தசபுஜ மகாலட்சுமி துர்கா பரமேஸ்வரியாகிய இவளின் வடிவம் பக்தரை மெய்மறக்கச் செய்யும். இவள் தூய்மையின் வடிவானவள். இவளை வணங்குவோர் மனமும் ஆத்மாவும் அமைதி பெறும். அவர்கள் தன்னுடைய துக்கங்களை மறப்பர். வாழ்வில் இறை இன்பத்தை அனுபவிப்பர். இவளின் ஆசிகள் உண்மையான வேண்டுதல்களை நிறைவேற்றும். தன்னை நம்புவோரை இவள் என்றும் கைவிட மாட்டாள். இவளின் அருள் மோட்சத்திற்கு இட்டுச் செல்லும் என்றும் நம்புகின்றனர். மற்ற எந்த தேவிகளுக்கும் இல்லாத சிறப்பு இவளுக்கு உண்டு. இவளை வழிபடும் போது நாம் முருகனையும் சேர்ந்தே வணங்குகிறோம்.
மகாமந்திர ஸ்வரூபிணியே மகிஷாசுரமர்தனியே, மகாமந்திர ஸ்வரூபிணியே மகிஷாசுரமர்தனியே, உன்னை சரணடைந்தேன் எனதுயிர்க்குயிரான துர்கே. நிலம் நீர் நெருப்புடன் காற்றோடு ஆகாயமாயிருக்கும், நிலம் நீர் நெருப்புடன் காற்றோடு ஆகாயமாயிருக்கும் மூவருடன் முப்பத்து முக்கோடி தெய்வமயமான துர்கே.
தன் இரு கரங்களில் தாமரை மலர் ஏந்தியவளும் சிம்மாசனத்தில் அமர்ந்து இருப்பவளும் ஸ்கந்தனின் தாயாகவும் இருக்கும் தேவி துர்க்கையை நாம் வணங்குவோம். வாழ்வில் ஒருமுறை ஏனும் சேலம் மாவட்டம் உடையாப்பட்டியில் உள்ள ஸ்கந்தாசிரமத்திற்கு சென்று வருவோம்.
स्कन्दमाता यशस्विनी।
नमस्तेऽस्तु
நேயர்கள் இதுவரை கேட்டது நான்மறை போற்றும் நாயகி நவராத்திரி சிறப்பு தொடர் நிகழ்ச்சி.
கலைமகள் அலைமகள் மலைமகள் மூவரும் குலவிடும் ராத்திரி நவராத்திரி.
இன்று சேலம் மாவட்டம் உடையாப்பட்டியில் உள்ள கந்தனும் அன்னையும் எதிரெதிரே நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்கந்தாசிரமம் திருக்கோயில் சித்திரம் கேட்டீர்கள். நிகழ்ச்சி அமைப்பு எஸ் கோபாலகிருஷ்ணன். படைப்பு தருமபுரி வானொலி நிலையம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது Radhe Krishna the wedding paradise வழங்கிய நான்மறை போற்றும் நாயகி நவராத்திரி சிறப்பு தொடர் நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கியவர் Radhe Krishna the wedding paradise Dharmapuri.
உறவுகளின் தொடக்கம் ராதே கிருஷ்ணா அக்டோபர் ஐந்து முதல் பிரம்மாண்ட திறப்பு விழா ஆஃபர். தங்கம் ஜொலிக்கும் தரைத்தளத்தில் பத்து கிராம் தங்கத்திற்கு மூவாயிரம் ரூபாய் தள்ளுபடி, ஒரு கிலோ வெள்ளிக்கு பத்தாயிரம் ரூபாய் தள்ளுபடி, வைரம் கேரட்டிற்கு பதினைந்தாயிரம் ரூபாய் தள்ளுபடி. Radhe Krishna the wedding paradise, P R Sundaram road, Vasan eye care அருகில், தருமபுரி.